ஏசி இடலின் இடாமை நன்று. எதிரில் பேசும் மனையாளை காட்டிலும் பேய் நன்று. நேசம் லாவங்கத்தில் நன்று வலிய பகை. வாழ்வில் லா சங்கடத்தில் சாதலே நன்று என்று அவ்வையார் ஒரு தனிப்பாடலில் கூறியிருக்கிறார். அதற்கான பொருள் என்னவென்றால், ஒருவரை சரமாரியாக ஏசிவிட்டு அவருக்கு நன்கொடை அளித்தல் என்பது ஒவ்வாத ஒன்று. அடுத்ததாக, மனைவி கணவனை மரியாதை குறைவாக நடத்துவது என்பது அந்த மனைவியை காட்டிலும் பேய் நன்று என்கிறார் அவ்வையார். அடுத்ததாக, நேசம் காட்டி மோசம் செய்பவர்களை காட்டிலும் பகையாளி எவ்வளவோ மேல் என்கிறார் அவ்வையார். அடுத்ததாக, வாழ்வில் அதிகமான சங்கடங்களும் துயரங்களும் இருக்கும் என்றால் அதை விட இறத்தல் நல்லது என்கிறார் அவ்வையார். நன்றி, வணக்கம்.